சட்டசபையில நாங்களே பார்க்குறோம். திரைப்படத்துல மாதிரி நின்றாரு, அமைச்சர்னாங்க, விளையாட்டுத்துறைனாங்க, அப்புறம் துணை முதலமைச்சர்ன்றாங்க. இப்போ முதலமைச்சரை பத்து பேர் கும்பிடுறாங்க, இவரை இருபது பேர் கும்பிடுறாங்க.
எஸ்.
அப்ப என்ன செய்தி அவங்க நாட்டுக்கு சொல்ல வர்றாங்க? ஏன் திமுக இருக்கிற தலைவர்கள் எல்லாம் இவரை கும்பிடுறாங்க? ஏன் ஒரு அப்பாவா இருந்து கேட்கிறேன், இதா கேட்கிறேன், ஏன் எதுவுமே கேட்கல. அதிகாரம் உங்க கையில இருக்கலாம், லூசு பயல. இதுல ஒரு லூசு ஒருத்தன் எவனோ எழுதி கொடுத்துருக்கான், என்னை அப்பான்னு எல்லாரும் கூப்பிடுறாங்கன்னு. மாமான்னு கூப்பிடலாம், பெரியப்பான்னு கூப்பிடலாம், சித்தப்பா கூப்பிடலாம், தப்பா வராது. அப்பான்னு சொன்னா குடும்பத்துல பிரச்சனை ஆயிரும். அப்படி கொடுத்த டிவியை கூட இவர் கொண்டு போய் சேர்க்க முடியல. இதுல வந்து தப்பு நடந்திருந்தா நான் தூக்குல தொங்குறேன்னு சொல்லியிருக்காரு கருணாநிதி. இப்ப நான் இதை கண்டுபிடிச்சு இதை சொல்லியிருக்கிறேன், அவருடைய உயிர் தூக்கத்துல போகுமா தூக்குல போகுமான்னு சொல்லட்டும் அப்படின்னு அவர் அவர் பதில் சொன்னாரு. உதயகுமார்னு ஒரு தம்பி அமைச்சரா வந்திருக்காரு, என் உயிர் தூக்கத்திலேயோ தூக்குலயோ போகாது, தா தமிழ் தாயின் மடியில தான் போகும்னு அந்த முப்பது விழால சொன்னார். எதுக்கு நான் சொல்றேன்னா, அந்த டிவியை கூட கொடுக்க முடியல. ஏன்னா